Anbe Sivam கான்செப்டே பாருங்க, சர்ச்சில் கூட்டிட்டு போய் அவரை ரெக்கவர் பண்ணி அந்த மதர் அழகான படம் அது, கவிதை தான் anbe
அந்த அது போயிட்டு ரெக்கவர் பண்ணுறாங்க.
கவிதை.
sivam.
எனக்கு வந்து anbesivam அதில் வந்து அந்த ஆக்சிடென்ட் சீன் ஆகும்ல. ஸோ அந்த பஸ் வந்து ஆக்சிடென்ட் சீன் ஆனோடனே எல்லாரும் அந்த இப்போ ஒரு பொதுவாக இப்போ நாய் இப்போ நடுவில் குறுக்க வருதுன்னா, இப்போ நீ ஆனாலெல்லாம் ஷோலாம் பார்த்துருப்பீங்க, சும்மா சோறு வைக்கிறதுக்கே இப்போ அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் நான் வந்து என்னை சாகடிக்க பார்த்துருக்கேன் தான், அது தெரியாமல் தான் பண்ணுச்சு. பட் இருந்தாலும் அந்த நாயை அவர் கூடயே எடுத்துகிட்டு போயிட்டு வளர்ப்பார். ஸோ அது வந்து அது ஒரு பையன் மாதிரி வளர்த்து கடைசி சீனில் வரைக்கும் அது ஓவராலாக ட்ராவல் பண்ணும்.
இல்ல, அந்த ரெக்கவர் ஆகவாரே பாட்டுல, யார் அந்த சர்ச்சில் கூட்டிட்டு போய்.
ஆமாம், ரெக்கவர் ஆகுறது. ஆ ஆ ஆ ஆ ஆ
Anbe Sivam கான்செப்டே பாருங்க, சர்ச்சில் கூட்டிட்டு போய் அவரை ரெக்கவர் பண்ணி அந்த மதர் அழகான படம் அது, கவிதை தான் anbe
அந்த அது போயிட்டு ரெக்கவர் பண்ணுறாங்க.
கவிதை.
sivam.
அந்த பாட்டு anbesivam பாட்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 மாதம் வந்து கம்போஸ் பண்ணுறதுக்கே.
நீங்கள் இந்த Kamal Haasan ஒரு ஆள் தான் சார் படத்துக்கு படம் ஏதாவது வித்தியாசம் பண்ணி அடி வாங்கினாலும் அதே மாதிரி தான் சார் வேற ஒரு அப்ரோச். படம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அறிவுபூர்வமாக படத்தை அணுகிறவன், அதை பற்றியே கவலைப்படல சார். உடனே அடுத்த படம். இந்த சராசரியாக மரத்தை சுற்றி டூயட் பாடுற காரியத்தை ஒரு நாளும் Kamal Haasan தன் ஜென்மத்தில் செய்ய மாட்டான்.
ஸோ நிறைய டியூன் கூட நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை ரிஜெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். வித்யாசாகர் சார் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே பாட்டே இருக்காது, வேறு யாராவது போட சொல்லலாமா அப்படின்றப்ப ஒரு நாள்
Nana, I forgot something. God bless you, my son.
Kamal sir வந்து கம்போசிங் உட்கார்றப்ப இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்றப்ப அந்த லிரிக்கை வாங்கிட்டு இது பண்ணார். யார் யார் இது அப்படியே வந்து அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு 2 நாள் 3 நாள், ஓகே சொல்லு இதுதான் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ ஒவ்வொரு வரியுமே வந்து அன்பின் வெளிப்பாட்டில் வர மாதிரி இருக்கணும்.
அன்பின் பாதை சேர்ந்தவனுக்கு முடிவே இல்லையடா.
ஸோ இது வந்து என் லைஃப் டைமில் என்னால் மறக்க முடியாத ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லி sundarc சொல்லியிருப்பாங்க இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப.
மனதின் நீளம் எதுவோ அதுவே வாழ்வின் நீளமடா.